இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம் என்றார் கவியரசர். எனக்கு பரதம், சினிமா இரண்டு மீதும் தீரா காதல். தமிழ் அன்னைக்கே மகுடம் செய்த 20ஆம் நூற்றாண்டின் மாபெரும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் காலத்தை கடந்து நிற்கும் பாடல்கள் என் இதயத்தில் ஏற்படுத்திய உணர்வுக்கு பரத வண்ணம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்ற என்னுடைய நீண்ட நாள் கனவு கொஞ்சும் சலங்கை மூலம் நிஜமானது. இதற்கு உறுதுணையாக நின்று உதவி மற்றும் அழகிய ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த திரு சர்ச்சில் பாண்டியன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று பெருமை பொருந்திய கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளை நடத்திடும் கண்ணதாசன் விழாவில் எங்களுக்கு நடனமாட வாய்ப்பளித்த திரு AVM Saravanan அவர்களுக்கும் திரு SP Muthuraman அவர்களுக்கும் எங்களது பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்ணதாசன் பாடல்கள் என்றவுடன் எதை எடுப்பது எதை விடுவது என்று குழப்பம். கையளவு எடுத்தாலும் கங்கை கங்கை தானே. சில பாடல்களை மட்டுமே எடுத்து அவற்றில் மரபு மாறாமல் பரதத்தில் உள்ள அம்சங்களை இசையிலும் நடனத்திலும் புகுத்தியுள்ளேன். ஓரிரு பாடல்களை தவிர அனைத்து பாடல்களும் பிரத்யேகமாக இசைக்கலைஞர்களை கொண்டு ஒலிப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாடலை பாடியவர்கள் பின்னணி பாடகி சைந்தவி பிரகாஷ் மற்றும் பிரதீப் மற்றும் கிருத்திகா சுரஜித். மாபெரும் கவியரசர்களுக்கு எங்களுடைய பணிவான நாட்டிய காணிக்கை தான் கொஞ்சும் சலங்கை. நிகழ்ச்சியின் துவக்கமாக வரும் பாடல் பரதநாட்டியத்தின் பெருமைகளையும் மேன்மையும் கவிதை இசை நாட்டியத்தின் சங்கமத்தை கூற வரும் பாடல். அது கொஞ்சம் சலங்கை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் மிஞ்சும் சலங்கை. பாடல் கொஞ்சம் சலங்கை ஒலி கேட்டு, படம் கொஞ்சம் சலங்கை, இசை திரு எஸ்.எம். சுப்பையா நாயுடு. ஆட வருகிறார்கள் அக்ஷரா, பூஜா, சுவாதி, சுஷ்மிதா மற்றும் ஐஸ்வர்யா. கொஞ்சம் சலங்கை ஒலி கேட்டு.
ஒலி கேட்டு கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு.
தத்தின் தாங்கிறத தாங்கிறத ஜம் ஜம் தா தக்க ததிம் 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 கிருதக தத்தின் தாங்கிறத தாங்கிறத ஜம் ஜம் தை தக்க ததிம் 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 கிருதக தத்தின் தாங்கிறத தாங்கிறத ஜம் தத்தின் தாங்கிறத தாங்கிறத ஜம் தின்தானு தின்தானு தக்க தின்தானு தின்தானு தர்க தர்கர் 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 தத்தரி ததன தஜொனு ததிமி தக் தித்தா கிருதக தர்கர்தம் தத்தரி ததன தஜொனு ததிமி தக் தித்தா கிருதக தர்கர்தம் தத்தரி ததன தஜொனு ததிமி தக் தித்தா கிருதக தர்கர்தம்
கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு நெஞ்சில் பொங்குதம்மா புதிய பாட்டு. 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 கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு. காவிய பாவலர் கவியோ இசையோ, காவிய பாவலர் கவியோ இசையோ, கலையாய் நிலை பெறும் யாழோ. பாவையராடிடும் பரதமும் இதுவோ,
தக்க திமி தக்க ஜொனு ததி கிட்ட தொம் தக்க ததி கிட்ட தொம் தக்க திக்கு ததி கிட்ட தொம்.
பாவையராடிடும் பரதமும் இதுவோ, மனமே மனம் பெறவே சுவை மேவும் நாத இசை கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு நெஞ்சில் பொங்குதம்மா புதிய பாட்டு. கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு. சிங்கார கை குலுக்கி வளையோடு விளையாடும் கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு
ததி தங்கர்த தாம் தரித தனக்க தாம் தனக்க ஜோணுத்த தாம் ஜோணுத்த திமித்த தக்க தின தாம்.
சேலாடும் விழியோடு ஜகம் யாவும் உறவாடும் கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு.
ததி தங்கர்த தாம் தர்கர்த தர்கர்த தீம் தர்கர்த தர்கர்த தாம் தர்கர் தீம் தர்கர் தக்க தின தாம்.
மங்காத எழிலாட மனமாட மொழியாட கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு.
ததி தங்கர்த தகர்த தச்சம் தரித தக்க ஜம் தரித தச்சம் தரித தத்திங்கிணதும் தாம்.
சிங்கார கை குலுக்கி வளையோடு விளையாட சேலாடும் விழியோடு ஜகம் யாவும் உறவாட மங்காத எழிலாட மனமாட மொழியாட தந்தோம் தந்தோம் என்று ஜதியோடு மலராட கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு நெஞ்சில் பொங்குதம்மா புதிய பாட்டு. கொஞ்சும் சலங்கை ஒலி கேட்டு.